பல்வேறு தொடர் முயற்சிகள் எடுத்தும் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்காத நகராட்சியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அடுத்த பலமுறை மனுக்கள் கொடுத்தும் ஆக்கிரமிப்பை அகற்றாத ஜெயங்கொண்டம் நகராட்சியை கண்டித்து தீரன் நகர் குடியிருப்பு நலசங்கம் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஜெயங்கொண்டம் அமைந்துள்ள தீரன் நகரில் உள்ள பொது தெரு பாதையை தனிநபர் ஆக்கிரமித்துள்ளதையும், தீரன் நகர் முதல் செல்வபுரம் வரை அனைத்து வீதிகளிலும் மழைநீர் வடிகால் மற்றும் குடிநீர் குழாய் இணைப்பு உடனடியாக அமைத்து தர வேண்டியும், ஜெயங்கொண்டம் அரசு கலைக்கல்லூரி எதிர்புறம் உள்ள தனிநபர் அடுக்குமாடி கழிவுநீர் பொதுவெளியில் குடியிருப்பு அருகே விடுவதை தடுக்க வேண்டியும் நகராட்சியின் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் நகராட்சிக்கு எதிராக கோஷமிட்டனர்.
ஆக்கிரமிப்பு செய்துள்ளதை அகற்றிடுக, அகற்றிடுக. வருவாய்த்துறையே நகராட்சி, வருவாய்த்துறையே நகராட்சியே.
நகராட்சி நிர்வாகமே.
ஜெயங்கொண்ட நகராட்சி,
ஜெயங்கொண்டம் நகராட்சியில்
ஒன்னாவது வார்டில், ஒன்னாவது வார்டில்,
ஒன்னாவது வார்டில், ஒன்னாவது வார்டில்
பஸ் ஸ்டாப் அருகில்
உறுதிப்படுத்துது. ஆனால் ஜெயங்கொண்டம் நகராட்சியில் நீண்ட காலமாக மக்களுக்கினுடைய அடிப்படை கோரிக்கை தீர்க்கப்படாமல் இருக்கிறது. நாங்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் பொதுமக்களும் தொடர்ந்து இந்த நகராட்சி முன்னாடி பல போராட்டம் நடத்தியிருக்கோம். இன்னைக்கு நடக்கிற இருக்கிற போராட்டம் என்பது நகராட்சி உட்பட்ட ஒன்றாவது வார்டு, நகராட்சி ஒன்றாவது வார்டு அரசு போக்குவரத்து கழக டெப்போவுக்கு எதிரில் பொதுமக்கள் பொது தெருக்களுக்கு நடந்து செல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட அளவுள்ள இடத்தை ஒரு தனிநபர் கிட்டத்தட்ட நீண்ட காலமாக ஆக்கிரமிச்சிட்டு இருக்காரு. யாருமே அந்த பக்கம் போக முடியல. ஆனால் அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற வேணும்னு சொல்லி நகராட்சியில் மனு கொடுத்தா நகராட்சி நிர்வாகமே மனு கொடுக்க வரவங்கள மிரட்டுது. ஆனால் அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு ஜெயங்கொண்டம் வருவாய் வட்டாட்சியர் நகராட்சிக்கு பரிந்துரை செஞ்சுருக்கிறாங்க. ஆகவே வருவாய் வட்டாட்சியர் நீங்கள் கண்டுக்காதீங்க, உங்களுக்கு ஏன் தேவையில்ல வேலைன்னு சொல்லி நகராட்சி நிர்வாகம் அவங்களையும் மிரட்டுது.